மக்களுக்கான தகவல்களையும் செய்திகளையும் அவர்களிடம் கொண்டு சேர்ப்பதில் முதன்மை பணியாளர்கள் வரிசையில் உள்ள ஊடகவியலாளர்களின் பங்களிப்பு என்றுமே அளப்பரியதாகும். குறிப்பாக தீபாவளி காலகட்டத்தில் வாழ்த்து அட்டைகள், செய்திகள் தொகுப்புகள், புகைப்படங்கள், விளம்பரங்கள் என்று அச்சு மற்றும் மின்னியல் ஊடகங்களைச் சேர்ந்த பணியாளர்கள் அந்த ஒரு நாளுக்காக மாதம் முழுவதும் உழைப்பார்கள். வேலைப்பளு என்றாலும் அவையெல்லாம் தீபாவளி மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும் நிலையில் இன்று சமூக ஊடகங்களின் வரவு என்பது இதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பது மறுப்பதற்கில்லை என்பது இந்திய ஊடகவியலாளர்களின் கருத்தாகும். தீபாவளி காலகட்டத்தில் செய்திகள் சேகரிப்பது, தலை தீபாவளி புகைப்படங்களை எடுப்பது, வாழ்த்துச் செய்திகளை பிரசுரிப்பது போன்ற பணிகள் பெருநாள் குதூகலத்தை அலுவலகங்களில் அதிகரிக்கச் செய்யும். சமூக ஊடகங்களின் வரவாலும் இணைய ஊடகங்களின் வளர்ச்சியாலும் அச்சு ஊடக பணிகள் குறைந்துவிட்டது என்றும் காலப்போக்கில் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது எனவும் ஊடகவியலாளர்கள் சிலர் Bernama செய்திகளிடம் கூறினர்.
தலை தீபாவளி போடுங்க அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சின்ன பிள்ளைங்க பிறந்த பிள்ளைங்களோட படத்தை அனுப்புவாங்க. அந்த இதெல்லாம் இருந்துச்சு, ரொம்ப இருந்துச்சு. அரசியல் கூட, அரசியல் சம்மந்தமாக கூட நிறைய பேர் வந்து கூப்பிடுவாங்க, இதை போடணும் அதை போடணும்னு. ஆனால் இப்போ வந்து இப்போலாம் வந்து நிறைய கூப்பிடுறதில்ல. இப்போ வந்து சோசியல் மீடியாலாம் வந்தனால, அது ஃபேஸ்புக், மெயினாக ஃபேஸ்புக், டிக்டாக் அதெல்லாம் வந்தனால வந்து இப்போ வந்து யாருமே கூப்பிடுறது ரொம்ப குறைவு. அந்த காலகட்டத்தில் ரொம்ப பரபரப்பாக இருக்கும், எங்களுக்கு நேரம் கூட இருக்காது.
ஏன்னா மக்கள் வந்துட்டு ஆன்லைன் ஊடகத்தை தான் வந்துட்டு நிறைய விரும்புகிறாங்க. எங்ககிட்டயே வந்துட்டு எங்களுக்கு உடனடியாக இந்த மாதிரி ஒரு விளம்பரம் தேவைப்படுது, அதாவது வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆன்லைன் மீடியாவை தான் அவங்க நம்புகிறாங்க.
இன்றைய காலகட்டத்தில் வந்து இணைய ஊடகத்துக்கு வந்து அதிக வரவேற்பு கிடைக்கிது. குறிப்பாக வந்து இந்த தீபாவளி காலகட்டத்தில் வந்து மக்கள் வந்து அதை விரும்புகிறாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து சீக்கிரமாக அது கொண்டு போய் சேர்க்கறதுனால இணைய ஊடகத்துக்கு வந்து அதிக வரவேற்பு இருக்குது.
தீபாவளி என்பது பார்த்தீங்கன்னா, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் வந்துட்டு அச்சு ஊடகம் என்பது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தியிருந்தாங்க. எல்லா பெரியவர்களும் வந்து விளம்பரம் என்பது வந்து அங்கே தான் வரணும்னு இப்போவும் காலம் தொட்டு இன்னமும் இருக்கிறாங்க நிறைய பேர் இந்த அச்சு ஊடகத்தில். ஆனால் இப்போ இந்த இணைய ஊடகத்தின் பயன்பாடு என்பது வரும்பொழுது அனைவருமே தீபாவளி அதுவுமாக வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. அது வரவேற்கத்தக்கது தான். தன்னை சார்ந்தவர்கள், கட்சிக்காரர்கள், உறுப்பினர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் பள்ளி சார்ந்த ஆசிரியர்கள், பெரிய தலைமை ஆசிரியர்கள் அப்படின்னு எல்லாருமே தங்களுடைய சமூக ஊடகங்களில், மிக முக்கியமாக இணைய ஊடகங்கள் யார் செய்தி நிறுவனமாக நடத்துகிறாங்களோ அவங்க மூலிமா அந்த வாழ்த்து சொல்கிற அந்த கலாச்சாரம் என்பது இப்போ வளர்ந்துருக்குது.
மற்றொரு நிலவரத்தில் தீபாவளி அலங்கார அட்டைகளுக்கு கொடுக்கப்படும் வரவேற்பு அண்மைய காலமாக தீபாவளி வாழ்த்து அட்டைகளுக்கு மக்கள் கொடுக்கவில்லை என்று இன்னும் சில ஊடகவியலாளர்கள் தெரிவித்தனர். தீபாவளி வாழ்த்து என்பது இன்று சமூக தளங்களில் பொதுவாக மாறிவிட்ட நிலையில் வாழ்த்து அட்டைகளை நேரடியாக கடையில் சென்று வாங்கி அவரவர் கைப்பட எழுதி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி அன்பு பாராட்டும் வழக்கம் இல்லாமல் போனது மனதில் ஏக்கத்தை ஏற்படுத்துவதாக அவர்கள் கூறினர்.
இந்த அட்டையை திறந்து பார்க்கும்போது யார்கிட்டருந்து வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. திறந்து பார்க்கும்போது இவங்களான்னு சொல்லும்போது நமக்கு மனசில் வந்து சந்தோஷம் பொங்குது. அதே சமயத்தில் நம்மளும் வந்து திரும்பி அவங்களுக்கு அனுப்புவோம் அப்படின்னு நம்ம தோணும். ஸோ அந்த வகையில் வந்து அந்த உறவுகள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்லா இருந்தது உண்மையில். அந்த நட்பும் சரி, உறவுகள் மேம்படுத்துறதுக்கு இந்த அட்டைகள் வந்து மிகுந்த பங்கேற்று சொல்லலாம்.
ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் தீபாவளி வந்தாலே ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ ஸ்கூலுக்கு எங்களோட ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வாழ்த்து அட்டையை தான் அனுப்புவோம். முன்னெல்லாம் இந்த என்ஃபோனு, வாட்ஸ்அப் இதெல்லாம் இல்லை. ஆனால் இப்போ காலம் போகிற போக்கில் எல்லாம் மாறி போய் எல்லாம் வாட்ஸ்அப்பில் தான் சொல்கிறாங்க ஒழிய அந்த வாழ்த்து அட்டை இல்லை. ஸோ இந்த தீபாவளிக்கு எது ஒரு அட்டை கூட ஒன்றும் வரல. அதனால் அந்த பாரம்பரிய இதில் வந்து நம்ம எப்போதும் இருக்கணும். ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு அட்டையாச்சும் ஒரு அனுப்பி விட்ருக்கணும் வாழ்த்து அட்டை.
தீபாவளி வாழ்த்து அட்டை வந்துட்டு நண்பர்களுக்குள்ளேயோ ஃபேமிலிக்குள்ளேயோ வந்துட்டு பகிர்ந்துக்குவோம். அதை தபாலில் வேறு அனுப்புவோம். ஸோ அந்தமாரி அனுபவங்களை வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு மாடர்னாக ஆனதுக்கப்புறம் அந்த கார்டு இதெல்லாம் மறந்து போச்சு. இப்போ நம்ம ஷாப்பிங் போனாலே வந்துட்டு ஒவ்வொரு கடையிலையும் வந்துட்டு முதல்ல தீபாவளி கார்டு தான் பார்ப்போம். ஏன்னா கூட்டாளிங்களுக்கும் நண்பர் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஸ்கூல் படிக்கும் போது இருந்து வந்துட்டு எல்லாத்துக்கிட்டேயும் எழுதி அனுப்பணும், ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் என்னென்ன தீபாவளி கார்டு வந்திருக்கு முதல்ல எங்களுக்கு வந்துட்டு அதுதான் மொதல் இது. பலகாரம்லாம் அதுக்கப்புறம் தான்.
நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் தமிழ் ஊடகங்கள் வெறும் செய்தி வழங்குநர்களாக மட்டுமின்றி சமூகத்தின் பிரச்சினைகளை அரசாங்கத்திற்கும் அரசாங்கத்தின் கொள்கைகளை மக்களுக்கும் வழங்கும் உறவு பாலமாகவும் செயல்படுகின்றன. தொன்மையான தாய்மொழியின் மீது தமிழர்கள் கொண்டிருக்கும் பற்றுக்கு ஏற்ப தீபாவளி காலகட்டத்தில் மக்கள் அச்சு ஊடகங்களுக்கும் இன்னும் ஆதரவு வழங்கி வருகின்றனர்.